ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம காங்கிரஸ் சார்பில் திமுகவோட கூட்டணி பேசுறதுக்கு ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அது வந்து நம்ம சிதம்பரம் வந்து பேசிட்டு போயிருக்காரு முந்தா நாள். இது வந்து ஏன்னா திமுக காங்கிரஸ் வந்து கலட்டி விட போதான்றதுக்கான அறிகுறியான்னு நமக்கு தெரியல. ஏன்னா திமுக மாவட்ட செயலர் வந்து திமுகவுடைய அடிமட்ட தொண்டர்களோட காங்கிரஸை நம்ம வச்சுக்க வேணாம், அப்படியே நம்ம கூட்டணி வச்சுட்டாலும் 10 சீட்டு 15 சீட்டுக்கு மேலே கொடுக்கக்கூடாதுன்ட்டு ஒரு கரார் காட்டுற மாதிரி ஒரு உளவுத்துறை தகவல். ஆமாம், காட்டி தான் ஆகணும். பீகாரில் எலெக்ஷனில் 61 சீட்டை வாங்கி 6 சீட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க. காங்கிரஸ் தன்னுடைய சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நான் போன வீடியோலையும் சொல்லிட்டேன். அதாவது நம்மளால் எத்தனை தொகுதி ஜெயிக்க முடியும், இவங்களால் தான் கூட்டணிக்கு தோல்வி வந்திருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கூட்டணி தமிழ்நாட்டில் எடுபடாதுன்னா ஊரா வீட்டு கையான் என் பொண்டாட்டி கைன்ற மாதிரி திமுக காரங்க தொகுதியில் கஷ்டப்பட்டு உழைச்சி வேலை பார்ப்பான். ஆனால் காங்கிரஸ் கூட்டணி கொடுக்கறனால திமுக நிறைய கோவப்படுறாங்க. ஏன்னா 10 வருஷம் ரூலில் கிடையாது அவங்க. இவங்களுக்கு ஏன் இவ்வளோ சீட்டு கொடுத்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க, ஏன் இவங்களை நம்ம கம்மி பண்ணலான்ற ஒரு பேச்சு வந்து எழுந்துட்டு இருக்குது. போன எலெக்ஷன்லேயே அது எழுந்துச்சு. அதான் 25 சீட்டு கொடுத்து ஒரு லெவல் பண்ணாங்க திமுக. இந்த வாட்டி எவ்வளோ அதை விட கம்மியாக இருக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சரி மதிமுகவும் சரி அதிக சீட்டு கேட்டுட்ருக்குறாங்க. ஸோ இந்த வாட்டி காங்கிரஸுக்கு சீட்டை கம்மியாக தான் கொடுத்தாங்கணுன்ற ஒரு நிலைமையில தான் அறிவாலயம் இருக்குன்றாங்க. ஸோ எது மாதிரி அரசியல் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இது பண்ண போகிறாருன்னு தெரியல. வர தேர்தல் என்ன விளைவுகள் ஏற்படுத்த போகுதுன்னு தெரியல. காங்கிரஸுக்கு வந்து சீட்டை கம்மி பண்ணுவாங்க. அதே நேரம் பாஜகவுக்கு அதிகமாக சீட்டு கொடுத்தாலும் பாஜக நிற்கிற தொழில் உதயசூரியன் பாஜக போட்டி வந்தால் ஈஸியாக திமுக வெல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. ஏன்னா அதிமுகலேயே வந்து பாஜக கூட்டணி வேண்டான்ற நிலைப்பாடில் இருக்கவங்க அதிகம் பேர் இருக்காங்க. ஸோ இதனால் ஓட்டு பிரிவதற்கு அதிமுகவினரை திமுக ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு உளவுத்துறை வேற சொல்லுது. ஸோ இதெல்லாம் மீறி எப்படி திமுக கரை சேர போகுதுன்றதை நம்ம 2026 தேர்தலாம் பார்த்தாகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். பாய் பாய்.